வகையில் குருவிக்குளம் ஒன்றிய கழகத்தின் சார்பில் நடைபெறுகின்ற இந்த எழுச்சிமிக்க நிகழ்ச்சியினுடைய தலைவர், நான் பார்த்த நாள் முதல் எப்போதும் பூக்கும் புன்னகை, புதுமை சிந்தனை, வாக்கிலே உண்மை, வாழ்விலே எளிமை, அறிவிலே முதிர்ச்சியுடைய வானவில்லுக்கு வரி போட்டு மழை நீருக்கு மண்டிபம் மணமண்டபம் கட்டும் எங்களின் கருப்பு மின்னல் அண்ணன் திமு ராஜேந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகிக்கின்ற தென்காசி வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுதா பாலசுப்பிரமணியம் அவர்களே, வரவேற்புரையாற்றிய விஜயலட்சுமி கனகராஜ் அவர்களே, ஊராட்சி மன்றத்தினுடைய பெருந்தலைவர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னாலே இவ்வளவு நேரம் சீட்டெல்லாம் ட்ரெயினுக்கெல்லாம் புக் பண்ணி என்னை கூட வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஒருத்தரே போதும்னு நினைக்கிறேன். நல்ல சிறப்பான முறையிலே பல்வேறு செய்திகளை பந்தி வைத்து அமைந்திருக்கின்ற அரசியல் ஆலோசனை குழுவினுடைய செயலாளரும் நாடாளுமன்றத்தில் பாசறை முழக்கமிட்ட எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணன் சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் அவர்களே, உரையாற்றி அமைந்திருக்கின்ற அடக்கத்தை அணிகலனாக கொண்டிருக்கின்ற சாத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ ஆர் ஆர் ரகுமான் அவர்களே, மறு மாநில மருத்துவர் அணி செயலாளர் சுப்பராஜ் அவர்களே, மாவட்ட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சுப்பராஜ் அவர்களே, தலைமை கழகத்தினுடைய வழக்கறிஞர், சட்டம் என்பது கருப்பு வண்ண வழிகளால் அரங்களிக்கப்பட்ட ஒரு காகித குப்பை ஆகிவிடக்கூடாது என்பது என்பதை நினைவிலே கொண்டு நான் பார்த்த நாதம் முதல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்துறையிலே இணைந்து சுக துக்கங்களோடு பங்கு கொண்டிருக்கின்ற என்னுடைய வழக்கறிஞர் நண்பர் சுப்பராஜ் அவர்களே, ஒழுங்கு நடவடிக்கை குழு உறுப்பினர், வசிக்கும் பொழுது சோறாக வந்து பால் சோறாக வந்து அமைகின்ற மரியாதைக்குரிய அண்ணன் விநாயகர் ரமேஷ் உள்ளிட்ட ஊராட்சி மன்றத்தினுடைய பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுமலர்ச்சி திமுக முப்பத்தோராவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. முப்பது ஆண்டு காலமாக மறுமலர்ச்சி திமுக என்கின்ற கூட்டுப்புறாவை எத்தனையோ காட்டுப்பூனைகள் துரத்தி இருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக என்கின்ற பாட்டுக்கோயிலை எத்தனையோ பட்டமரத்து கோட்டான்கள் விரட்டி இருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக என்கின்ற பழம் தின்னும் கிளியை எத்தனையோ பிணம் தின்னும் கழுகுகள் துரத்தி இருக்கிறது. மறுமலர்ச்சி திமுக என்கின்ற முயல் மீது எத்தனையோ முள்ளம்பன்றிகள் பாய்ந்திருக்கிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி முகப்புற சவால்களை மாத்திரமல்ல, முதுகுப்புற சவால்களையும் முறியடித்த ஒரு இயக்கமாக முப்பத்தோராவது ஆண்டிலே எழுச்சிமிக்க சிங்கம்தான், ஏறுநடை தங்கம்தான், கொளுத்துவிட்ட உண்மைகள் தான், குள்ளநெறி கூட்டத்தார் என குடிதூக்கி இடிமுழக்கம் செய்கின்ற ஒரு கூட்டம் தமிழ்நாட்டிலே எப்பொழுதும் நீர்த்து போகாமல் இருக்கிறது என்பதை இந்த முப்பத்தோராவது ஆண்டிலே இன்றைக்கு நாங்கள் அடியெடுத்து வைத்திருக்கிறோம்.
ஒருவரை பத்தி பேசினாங்க, ஏதோ இனிஷியல் போட்டு பேசினார், கே எஸ் ஆர் ஒருத்தர். தமிழ்ல சொல்லுவாங்க, இல்லாத பணத்திற்கு கணக்கெதற்கு, அல்லாத செயலுக்கு அறிவதற்கு, வெல்லாத வீரனுக்கு வாழ்வதற்கு, வெட்கங்கெட்ட ஜென்மத்திற்கு வேதம் எதற்கு, விவரங்கெட்ட மூடனுக்கு கீதம் எதற்கு, மட்ட புத்திக்காரனுக்கு நாதம் எதற்கு, சிவப்பு விளக்கை அணைக்க புயல் எதற்கு, பற்றிவிட்ட நோய்க்கு மருந்து எதற்கு, முற்றிவிட்ட நோய்க்கு மருந்து எதற்கு, பற்றி கொண்ட வீட்டிற்கு கொல்லி எதற்கு, கருகி போய்விட்ட தோட்டத்திற்கு காவல் எதற்கு, உருகி போய்விட்ட சிலைக்கு மாலை எதற்கு, சிவப்பு விளக்கை அணைக்க புயல் எதற்கு. புயல் கட்சிக்காரங்க போய் அதை பேசுறதே என்ன தவறான்னு நான் நினைக்கிறேன். அண்ணன் ராஜேந்திரன் அண்ணன் தவறா நினைக்க கூடாது. நான் பொதுவாக அது மாதிரி பேசி பழக்கம் இல்லை, இருந்தாலும் பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு. எப்படிதான் சிலர் பேசினா புரியும். திருக்குறளை போய் சீட்டாடுறவங்கிட்ட போய் ஐயா திருக்குறள் இதெல்லாம் சொல்லுது செய்யாதன்னா மச்சி ஒரு ஒரு கை குறையுது உட்காருன்னுவான். அவனுக்கு சொல்ற மாதிரி சொன்னாதான் விளங்கும். செருப்பு இருக்கிறது அது எப்போதும் காலோடு சம்பந்தப்பட்டது. செருப்பு என்பது பணக்காரர்களுக்கு ஒரு அந்தஸ்து, செருப்பு என்பது ஏழைகளுக்கு ஒரு கனவு, செருப்பு என்பது பிச்சைக்காரனுக்கு ஒரு தலையணை, செருப்பு என்பது கோயில்களிலே ஒரு வருமானம், செருப்பு என்பது சட்டசபையிலே சில நேரத்திலே ஆயுதம். ஆனால் மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே செருப்பு என்பது கழற்றி விடுவதற்கல்ல, இது போன்ற சிலரை கழற்றி அடிப்பதற்காகவே. இவங்களுக்கு விளக்கம் சொல்லியே நாங்க விளங்காம போயிட்டோம். கட்சியில இருந்து போறவன் வந்தவன் போறவன் பேர் வாங்கினவன் எல்லாம் இவங்களுக்கு விளக்கம் சொல்லியே விளங்காம போயிடுச்சு. ஒண்ணு இல்ல, ஒரு நாள் தொழிற்சங்க கூட்டம், இப்ப முன்னாள் இப்ப போன அவைத்தலைவரையும் வச்சுக்கிட்டு தலைவரையும் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு கருத்தை தான் நான் சொன்னேன். கம்பன் கம்பராமாயணத்தை தொடங்கும் போது இப்படிதான் தொடங்குறான். உலகம் யாவையும் தாம்பூல ஆக்களும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையோர் அவர் தலைவர் அன்னவருக்கு சரண் நாங்களேன்னு சொன்னார். அதனால இந்த கட்சி மதிமுக என்கின்ற இந்த கட்சி வைகோ என்கின்ற நபருக்காக மாத்திரமே தொண்டர்களால் தொடங்கப்பட்ட கட்சின்னு சொன்னேன். சாப்பிடும் போது என்னை கூப்பிட்டு நீங்க சொன்ன கருத்து சரியில்லைன்னு நான் நான் நினைச்சுக்கிட்டேன். உன்னை நம்பி நான் ஒண்ணும் மதிமுகவுக்கு வரல, நான் திமுக நகர செயலாளர் இருந்து வைகோ என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை கருத்திலே கொண்டுதான் வந்திருக்கிறோம். அதனால அதை பத்தி எனக்கு ஒன்றும் கவலை இல்லைன்னா இந்த அவைத்தலைவர்களாலே எப்பவுமே பெரும் பிரச்சனை இருக்கும் போல தெரியும். எல்லா அவைத்தலைவர்களையும் இப்படிதான் இருக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு அவைத்தலைவர், அப்பதான் நான் டிவியில பேச ஆரம்பிக்கிறேன். பேச ஆரம்பிக்கும் போது இமயம் டிவின்னு நினைக்கிறேன், அவங்க கூட கலெக்ஷன் பண்ணி ஓடிட்டான்னு நினைக்கிறேன். அந்த இமயம் டிவில முன்னால ப்ரீ ரெக்கார்டர், முன்ன இப்பெல்லாம் வந்து டைரக்ட் ரிலே பண்றாங்களா, அப்ப கிடையாது. ப்ரீ ரெக்கார்டர் முன்ன பண்ணிட்டு அப்ப வந்து யார் வர்றாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, எதிரில் யார் வர்றாங்கன்னு சொல்ல மாட்டாங்க, யார் நெறியாளர்னு சொல்ல மாட்டாங்க. ப்ரீ ரெக்கார்டர் மூணு மணிக்கு வாங்க, எட்டு மணிக்கு ஒளிபரப்போன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துருந்தேன் காத்துருந்தேன். சிவப்பு சால்வை போட்டுன்னு ஒருத்தர் அப்படியே தள்ளாடி தள்ளாடி வந்தார். யாருன்னா நம்ம பழைய அவைத்தலைவர். அடடே என்னடா இவர்கிட்ட போய் மாட்டி விட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டே வரும்போது சொன்னார், நான் அப்பயே சொன்னேன், மதிமுக என்கின்ற அந்த கப்பல்ல கொஞ்சம் ஓட்ட விழுந்துச்சு, தண்ணி வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் வெளியேறிட்டோம் அப்படின்னாப்ல. நான் சொன்னேன், ஐயா உங்களை யாருன்னு எனக்கு முதல்ல தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் எனக்கு தெரியாது. தலைவர் தான் சொன்னார், இவர் தான் மொழிப்போர் தளபதி, உயிர் அதாவது கனியடை ஏறிய சுளையும் முற்றல் கடையிடை ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகடை ஏறிய சுவையும் நனிபசி பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரல நீரும் இணையனை என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் என்கின்ற மொழிப்போர் காலத்தில் இருந்தாரு, இவர் தான் மொழிப்போர் தளபதினார். வணக்கங்கய்யா அப்படின்னு சொன்னோம். இன்னொருத்தர் வந்து நரம்படி நாகப்பன் மாதிரி இருப்பார், அவரை பார்த்து தரைப்படை தளபதியினார். அதையும் ஏத்துக்கிட்டோம், தலைவர் தான் சொல்றாருன்னு சொல்லிட்டு. இவங்க சொல்லும் பொழுது நான் உடனே பதில் சொன்னேன், ஐயா உங்க அந்த வைகோ என்கின்ற அந்த கப்பல் மாலுமியை நம்பி லட்சக்கணக்கான பேர் இருக்கிறோம், எங்களை போன்ற லட்சக்கணக்கான பேர் இருக்கிறோம். நீங்க ஓட்ட விழுந்துருச்சுட்டு பயந்து ஓடிட்டீங்களே, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, என்னை போன்ற லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஒருவேளை அந்த கப்பலிலே ஓட்டை விழுந்த கப்பலிலே தண்ணீர் ஏறி போய் அது மூழ்கி போனாலும் கூட மூழ்கி கொண்டிருக்கின்ற கப்பலை நீர் மூழ்கி கப்பலாக்கி ஓட்டுகின்ற திறமை படைத்த மாலுமிதான் வைகோ என்பதை நான் அன்னைக்கே சொன்னோம். அதனால இதுக்கெல்லாம் இதுக்கு மேல பதில் சொல்ல தேவையில்லை. முதன்மை செயலாளர் வந்தார், வராது போல வந்த மாமணி. பாரதி சொன்னார்ல அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர், கண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசாயி பயிரை கண்ணீரார் காத்தோம் கருகத்திருளமோ எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரில் வண்ண வண்ண விளக்கிது மடிய திருளமோ ஓராயிரம் வருடம் ஓய்ந்து கிடந்த பின்னர் வாராது போல வந்த மாமணி. நாங்க அப்போ அப்படி கிடைத்தவர் தான் இன்றைக்கு இயக்கத்தினுடைய ரட்சகர் ரட்சகராக வந்திருக்கிறார். அண்ணன் ராஜேந்திரன் அவர் சொன்னார், அவர் நான்கு வருடங்களாக தலைவருக்கு உடல்நிலை செய்கின்ற அந்த காலகட்டத்திலே தான் முதன்மை செயலாளர் என்ற பதவியை பெற்றார். பதவியிலே மாத்திரம் அவர் முதன்மையானவர்களை, திடமான உழைப்பிலே முதல்வர், திறமையான முயற்சியிலே முதல்வர், தடுமாற்றம் இல்லாத செயல்பாட்டிலே முதல்வர், ஓயாத உழைப்பிலே முதல்வர், தேயாத செயல் திட்டத்திலே முதல்வர், ஓயாத உழைப்பு உழைத்துக் கொண்டிருப்பதிலே என்றைக்கும் முதன்மை செயலாளராக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். விஞ்ஞானபூர்வமாக நடக்கிறார். இன்னைக்கு கட்சியில ஐடி விங் இல்லாம எதுவும் நடக்காது. அதை சிந்தித்தார் அவர். நாற்பது தொகுதியில் இன்னைக்கு டிஎம்கே உடைய ஐடி விங் இருக்குது. செல்லுன்றது எவ்வளவு முக்கியம் எல்லாருக்கும் தெரியும். அதை நான் நேற்றுக்கு தான் உணர்ந்தேன். ஆனா ராஜேந்திரன் எனக்கு போடுறாரு. நான் முந்தன் நாள் என்னுடைய நண்பருடைய கார்ல அந்த செல்லை வச்சுட்டேன். வச்சுட்ட உடனே அவர் உடனே துணை மேயர் இந்த சூரியகுமார் இருக்கிறார், ஆவடி மாநகராட்சியுடைய துணை மேயர், அவருக்கு போன் போட்டு எங்க செல்லு சுவிட்ச் ஆஃப்ல இருக்குதுன்னு சொல்றாரு. அவர் நான் பள்ளி ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து தேசிய கொடி ஏற்றிட்டு அங்க உரையாற்றி இருந்தேன். அப்ப ஓடாந்தார், என்ன திமுக பேசுறாரு, உடனே பேசுங்க. அங்கிருந்து பேசும்போதுதான் இந்த பொதுக்கூட்ட செய்தியை சொன்னார். அப்பதான் உண்மையிலே நான் உணர்ந்தேன், அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, செல் இல்லாருக்கு எவ்வுலகமும் இல்லைன்னு அன்னைக்குதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எல்லாம் மாறி போச்சு, விஞ்ஞானம் மாறி போச்சு சார். அன்னைக்கு நடந்த மாதிரி நீ கிடையாது. அன்னைக்கு வந்து எங்க காலத்துல ஃபேமஸான பாட்டு எது தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு வருவாங்க. இன்னைக்கு மாறி போச்சு. வீடு வரை லேண்ட்லைன், வீதி வரை காயின் பாக்ஸ், காடு வரை செல், கடைசி வரை பில், இப்படிதான் இருந்துச்சு. அன்னைக்கு பேசுனதெல்லாம் இன்னைக்கு நடைமுறைக்கு வந்துருச்சு சார். அதனால விஞ்ஞான ரீதியா தான் சிந்திக்க வேண்டியது. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கண்ணதாசன் நாலே வரியை தான் சொன்னான். தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது வாழவா என்றதுன்னா. தேடினேன் வந்தது, அதுதான் கூகுள் சர்ச் ஆயிடுச்சு. நாடினேன் தந்தது, அதுதான் பிளிப்கார்ட் ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஆயிடுச்சு. வாசலில் நின்றது ஓலா, ஊபர், ஸ்விக்கி, ஜொமோட்டோ வாசலில் நின்றது. வாழவா என்றது மேட்ரிமோனியல் டாட் காம். இப்ப யாரும் பொண்ணு புள்ளையும் போய் பாக்குறது இல்ல, பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் இப்ப யாரும் சாப்பிடுறது இல்ல. மேட்ரிமோனியல் டாட் காம்ல போனாங்கன்னா அன்னைக்கே எல்லாம் உறுதியாயிடும், கல்யாணம் உறுதியாயிடும். அதுக்கு பிறகு வந்து சனி ஞாயிறு ஒரே வாரத்துல கல்யாணம் முடிஞ்சிட்டு சனி ஞாயிறுல ஹனிமூன் கொண்டாடிட்டு திங்கட்கிழமை காலையில ஃபேமிலி கோர்ட்ல வந்து டைவர்ஸுக்கு நின்னுட்டு இருக்காங்க. அப்படி இன்றைக்கு உலகமே இன்றைக்கு ஓடிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில சில பேர் விளம்பரத்துக்காக எங்களை பயன்படுத்துறாங்க. போனவன் போயேன், எங்க போனவன் எங்களுக்கு என்ன இருக்குது, விளம்பரம் எல்லாம் விளம்பர யுக்தியில ஓடி நிற்குது. அதாவது இந்த இவன் ஸ்ரீகுமரன் இருக்கிறாரு, த்ரீ டி சாரின்னு விட்டான். உடனே ஆர் எம் கேவி பார்த்தான், அவன் த்ரீ டி சாரியா, நான் ஐம்பதாயிரம் கலர் பட்டு புடவை. இவங்க வேற எண்ணின்னு இருக்கிறாங்க. யாரு எட்டு முழ எட்டு முழம் புடவை சுத்துறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுது. ஐம்பதாயிரம் கலர் உள்ள பட்டு புடவை போய் இத்தனை கலர் இதுதான் எண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே போத்தீஸ் பார்த்தான், விடுவான அவன் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு அடிகள் கொண்ட சாரி என்றான். ஆக அப்படி மார்க்கெட்டிங் டெக்னிக்காக இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு கட்சிக்கு ஒருத்தன் ஒரு தடவை போனா பரவாயில்ல சார், ஒரு கட்சிக்கு ரெண்டு தடவையா சார் போவாங்க. காளிமுத்துவ சொல்வாங்க, காளிமுத்து போகாத கட்சியே கிடையாது, கடைசியா முஸ்லீம் லீக்கு போனாரு, அங்க போன பிறகுதான் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க, ஏன்னா சுன்னத் பண்ணணும்னு சொல்லிட்டாங்களா, அதனால வந்துட்டாராம். அது மாதிரி திமுகவுக்கு ரெண்டு முறை, அண்ணா திமுகவுக்கு ரெண்டு முறை, மதிமுகவுக்கு ரெண்டு முறை, ரெண்டு முறை போயிட்டு ஒரு ஒரு கட்சிக்கும் போயிட்டு வரவனை பத்தி நம்ம ஏன் இவ்வளவு நேரம் மேடை போட்டு பேசிருக்குது எனக்கு தெரியல. அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பரிவாரம் பலை கூட்டி கடிவாளம் போட்டாலும் கழுதை குதிரையாகி விடாது. கள்ளிச்செடுதனை காக்கைகள் புகழ்ந்து பாடினாலும் அது முல்லைப்பூ தந்து விடாது. என்னதான் சோற்று காய்கின்ற நாயை சொர்க்கத்திலே பிடித்து வைத்தாலும் அது நாற்றமடிக்கின்ற இடத்துக்கு தான் போகும். என்னதான் கூடர் கழுங்கத்தைக்கு சேனங்களிட்டத்தை சொல்லிக் கொடுத்தாலும் அது கானம் படிப்பதை விட்டு விடாது. என்னதான் சாக்கடை பன்றிக்கு பூக்கடை வாசத்தை சொல்லிக் கொடுத்தாலும் அதனுடைய போர்க்களம் என்றைக்கும் சாக்கடையாகத்தான் இருக்கும். அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ் சூழ்நிலையிலே தான் இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே ஒரு புதிய உருமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் அண்ணன் சொன்னதுதான் உண்மை. எல்லாத்துலயுமே உருமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்க கொள்கைகள் எதிலையுமே நாங்க காம்ப்ரமைஸ் ஆகல. பூரண மதுவிலக்கு எங்கள் இலக்குன்னு சொன்னால அது வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி நடைபெற்ற அந்த பொதுக்குழு தீர்மானங்களில் பதினைஞ்சாவது தீர்மானம் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரணும்ன்றதுதான். வெறும் பேசிட்டு போற கட்சியில மதிமுக இங்க தெரியும், இந்த மண்ணில தான் அந்த வீரம் செறிந்த போராட்டம் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி பெரிய கலவரம். ஏன்னா அன்னைக்கு ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட், சசி பெருமாள் இறந்துட்டார். எப்படி வந்து ஈழத்தமிழர் பிரச்சனையிலே முத்துக்குமார் வளர்ந்தது ஒரு சேச்சுரேஷன் பாயிண்டாக இருந்ததோ அன்றைக்கு போராடினார்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதை போலவே மதுவிலக்கு கொள்கையிலே சசி பெருமாள் இறப்பு மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் உருவாக்கிய காரணத்தால் எழுச்சி கோலம் கொண்ட இளைஞர்கள் எல்லாம் கலிங்கப்பட்டியிலே இருக்கின்ற இந்த டாஸ்மாக் கடையை போய் உடைச்சாங்க. One forty seven, one forty eight இப்பெல்லாம் மாறி போச்சு அதெல்லாம். இப்போ அந்த அந்த என்ன நியாய சங்கீதா அப்படின்னு சொல்லிட்டு ஐபிசியை மாத்திட்டாங்க. பல செக்ஷன் மாறி போச்சு. இனிமே வக்கீலே நாங்களே இனிமே தான் தேடி பிடிக்கணும். இது நியாய சங்கீதால இருக்குதா, நாகரிக் சுரக்ஷா சங்கீதால இருக்குதா? ஒருவேளை இவன் சங்கீதா கடைக்கு போயிடுவான் போல, இதனால எப்ப பார்த்தாலும் சங்கீதா சங்கீதான்றாங்க. சங்கீதா ஹோட்டலுக்கு போனாலும் போயிடுவாங்க போல. அது என்ன one forty seven, one forty eight, three nought seven எல்லா கேஸையும் போட்டாங்க. தலைவர் எப்பவுமே விஞ்ஞான ரீதியாக சிந்திக்கக்கூடியவர். எப்படி ஸ்டெர்லைட்ல ஒரு காலகட்டத்தில் மக்கள் போராட்டமாக இருந்து இனி மக்களா மக்கள் போராட்டமாக இருக்கக்கூடாது, நீதிமன்ற போராட்டத்திற்கு போக வேண்டும் என்று நாலாம் தேதி டக்குன்னு ரூட்டை மாத்தினார். கலிங்கப்பட்டி ஊராட்சியில நம்ம அண்ணாச்சி ரவிச்சந்திரன் அவர்கள் தலைவராக இருக்கும் பொழுது இன்றைக்கு அதை மூட வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை போட்டார். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மதுரை ஹைகோர்ட்ல வந்து சுவராஜுக்கு தெரியும், மதுரை ஹைகோர்ட்ல போட்டாங்க. நாகமுத்து முரளிதரன் சொல்லிட்டு அமர்வு என்ன சொல்லிச்சுன்னா, ஆமா ஊராட்சி மன்றத்தில் தீர்மானம் போட்டா மூடித்தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. இப்ப இருக்கிறாரு ஓபிஎஸ், ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இல்ல, இது பேர் இது ஓபிஎஸ், அரசியல் ஓபிஎஸ். ஏன்னா அதை ஷார்ட் ஃபார்மா ஓபிஎஸ் கூட சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணாரு, அவர் முதலமைச்சரா இருந்தார் அப்பதான். அப்ப அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு எட்டு பண்ணார். சுப்ரீம் கோர்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல நவம்பர் மாசத்துல தெளிவா சொல்லிச்சு, மதிமுக போட்டு அந்த தீர்மானம் செல்லும், ஊராட்சி மன்றத்திலே தீர்மானம் போட்டால் அதை மூடித்தானாக வேண்டும் என்று நாங்கள் செய்து செயல்படுத்தி காட்டி இருக்கிறோம். அதனால பேசிட்டு போற கட்சி கிடையாது. எந்த நிலைமை வந்தாலும் யார் எதிரே நின்றாலும் கொள்கையை என்றைக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். அச்சமில்லை, அமுங்குதல் இல்லை, நாணுதல் இல்லை, நடுங்குதல் இல்லை, ஏது நேரம் இடற மாட்டோம். அண்டன் சிதறினாலும் அஞ்சாத கூட்டம் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நாங்கள் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறோம். அது எங்க தலைவருக்கு நாலு குணநலங்கள் இருக்குது. அவருடைய பிள்ளைக்கு கண்டிப்பா அதெல்லாம் இருக்காது. டிவோஷன், ஈடுபாடு இருக்கணும். வாத்தியார் பையன் கிட்ட கேட்டார், உனக்கு பிடிச்ச ரோல் மாடல் யாரான்னு கேட்டார். உடனே அவர் காந்தின்னாப்ல. அடப்பாயில, இந்த காலத்துல இவன் ஒருத்தர் இருக்கிறானா, காந்தியினுடைய எந்த போராட்டம் தான் உனக்கு பிடிக்கும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தண்டி யாத்திரைக்கு வரி கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு, உப்பு வரி கட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு தண்டி யாத்திரைக்கு போனார, அந்த சபர்மதி ஆசிரமம் அந்த போராட்டம் பிடிக்குமா? நாற்பத்தி ரெண்டுல குயிட் இந்தியா மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு வெள்ளையனே வெளியேன்னு சொன்னாரு, அந்த போராட்டம் பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேட்டா அவன் உடனே சொல்றான், இல்ல சார், அவர் பதிமூணு வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறார் சார், அதுதான் சார் பிடிக்கும்ன்றான். ஆக அப்படி கிடையாது. தலைவர் அவர்கள் என்றைக்குமே எடுத்த இதுல இருந்து இதுல வந்து எப்பவுமே உறுதியாக நிற்கக்கூடியவர். அதை நிலைநிறுத்த வேண்டாம் அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுலன்னு சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு இக்கட்டான நிலைமை. நான் சொன்னல, எல்ஜி செஞ்சு இவங்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை பிரளயம் கிளப்பி ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினரா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப முல்லை பெரியாரை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்களை இதுவரை ஐம்பத்தி ரெண்டு போராட்டங்களை நடத்திய ஒரே கட்சி எதிரான மறுமலர்ச்சி திமுக தான், தலைவர் வைகோ தான். அவர் அன்னைக்கு மதுரையிலிருந்து கூடலூர் நோக்கி ஒரு நடைபயணம். அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள்லாம் அதுல வந்து அந்த தொண்டர்களுக்குரிய எல்லா நிர்வாக வசதிகளையும் அவர் தான் செய்து கொடுத்தார்கள். அந்த பயணத்தில் போகும்போதுதான் நிருபர்கள் கேட்கிறாங்க, உசிலம்பட்டியில கேட்கிறாங்க, ஐயா உங்க கட்சியை உடைக்கிற போறாங்க, ரெண்டு பேரு தனி கட்சி தொடங்க போறாங்கன்னு சொல்றாங்க, கட்சியை காப்பாற்றுறதை விட்டு முல்லை பெரியாருக்காக நடந்து இருக்கிறேன்னு சொல்லும்போது தலைவர் வைகோ சொன்னாரு, எனக்கு மக்கள் தான் முக்கியம், என்னுடைய கட்சி உடைவதை நான் எப்படி தடுக்க முடியுமோ அப்படி தடுத்துக் கொள்கிறேன் சொன்ன தலைவர். ஆகவே அவரிடத்துல எப்பொழுதுமே கொள்கையிலே ஒரு ஈடுபாடு இருக்கிறது, டெடிகேஷன் சொல்வார்கள், அர்ப்பணிப்பு தன்மை இருக்கிறது. அதாவது மதுரையில நான் கூது ஒரு ஒரு முறை பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்தேன். அப்ப அங்கெல்லாம் கூத்து நடத்துவாங்க. கூத்து நடத்துறதுக்கு சனி ஞாயிறு நடத்துறோம்னா வெள்ளிக்கிழமை விளம்பரம் பண்ணுவாங்க. சரி, என்னதான் விளம்பரம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கேட்டேன். அதுல நடிச்ச நாடக நடிகைகளை பத்தி எல்லாம் அதுல சொல்றாங்க. அந்த நடிகை பத்தி, அந்த கூத்துல நடிக்கிற நடிகை பத்தி அது சொல்றா, ஜில் ஜில் ராணி, ஜிகனாமேனி, கண்ணழகி, கட்டழகி, ஒய்யாரி, காந்தாரி, ஆடல் அழகி, பாட்டு பேரரசி, பதினாறு வயசு பருவச்சிட்டு எங்கள் நாடகத்தில் முப்பது வருஷமா கதாநாயகி. பதினாறு வயசா முப்பது வருஷம். என்னன்னா அந்த கூத்தின்பால் நாடகத்தின்பால் அவர்களுக்கு இருக்கின்ற அந்த அர்ப்பணிப்பு தன்மை, அந்த அர்ப்பணிப்பு தன்மையோடு இருக்கின்ற இயக்கம். நான் சும்மா தரல தரவுகள் இல்லாம எப்பவுமே நாங்க பேசுறது இல்ல. எல்லா இடத்தையும் சரி என்று பட்டால் சார்ந்து நிற்போம், தவறு என்று சொன்னால் தட்டி கேட்கின்ற இயக்கம். தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இன்றைக்கு நீதி கேட்டு நெடும்பயணம் கன்னியாகுமரியில் இருந்த தலைவர் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஈரோட்டுக்கு பக்கத்துல திட்டுப்பாறை நினைக்கிறேன். அந்த திட்டுப்பாறைக்கு அருகாமையிலே வருகின்ற பொழுது ஒரு செய்தி வருகிறது. அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டனுக்கு சட்ட பாதுகாப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் சொல்லிட்டு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு சட்டசபையில ஒரு தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தை வந்து ஜனாதிபதிக்கு அனுப்பி அவருடைய கையெழுத்து போட்ட பிறகு நாடாளுமன்றத்திலே வர இருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் மூவாயிரத்தி ஐநூறு தொண்டர்களையும் சீருடை அணிந்த தொண்டர்களையும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட கழக தோழர்களையும் அந்த திட்டுப்பாறையில இருக்க வைத்துவிட்டு வேக வேகமாக திருவனந்தபுரம் சென்று டெல்லிக்கு போய் இந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்காக வாக்குரிமையை அளித்து வந்த இயக்கத்தின் பெயர்தான் மறுமலர்ச்சி திமுக. ஆகவே ஒரு கொள்கையிலே ஈடுபாடு, அதற்காக தன்னை முழுவதும் அர்ப்பணிக்கின்ற தன்மை, தளராத தடமாறாத உறுதி, தானும் சென்று மற்றவர்களையும் வழிநடத்துகின்ற தன்மையோடு இந்த இயக்கம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால சம்பந்த சம்பந்தம் இல்லாம பேசுறவங்களாம் கிடையாது. அவன் எப்பவுமே இப்படித்தான் பேசுவாப்ல. நான் பார்த்திருக்கேன். ஒரு நாள் புது புது அர்த்தங்கள் நினைக்கிறேன் புதிய தலைமுறையில. முதல் நாள் சொன்னாங்க, ஜென்ராம் தான் அப்ப நெறியாளர், காலையில ஏழு மணிக்கு வரும், நாங்க அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பி ஓடுவோம். அப்ப சொன்னாரு, சார் வந்துருங்க அப்படின்னு. எதிர்த்து யாருன்னு பேச போறாருன்னு, கே எஸ் சாருங்க. சரி, ரொம்ப சந்தோஷம், உனக்கு ஒரு கச்சேரி இருக்கு போல சொல்லிட்டு நான் வேக வேகமா காலைல நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு போனேன். போனா அங்க வந்து இப்போ இருக்கிற பிரசன்னா பிரசன்னா உட்கார்ந்துக்கிறாரு. ஏப்பா என்னப்பா ஆச்சு கே எஸ் ஆருக்கு என்ன? இல்ல இல்ல அவரு மதிமுக வரமாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா. இது மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம பேசி என்ன புரியுது? நான் பேசுறதுக்கே வரமாட்டேன்னு சொன்னா அப்புறம் நீங்க எல்லாம் பேசினா என்ன ஆகுறது? அது மாதிரி சம்பந்தம் இல்லாம பேசுறது தான் அவருடைய தலைப்பு. எத்தனை எத்தனை இடத்துல இருந்தா என்ன, எந்த இடத்துல ஒழுங்கா இருக்கிறேன்றதுதான் பிரச்சனை. ஒரு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம எப்பவுமே இப்படிதான் பேசி நிற்பாரு. கிராமத்துல சொல்லுவாங்க, முள்ளு முளையில மூணு குளம் வெட்டினேன், அதுல ரெண்டு குளம் பாழ உள்ள தண்ணி இல்ல, தண்ணி இல்லாத குளத்துக்கு வந்த மூணு பேரு, அதுல ரெண்டு பேர் நோண்டி ஒருத்தனை கையில, கையில்லாத பையன் செஞ்சது மூணு பானை, அதுல ரெண்டு பச்சை ஒண்ணு வேகவே இல்ல, வேகாத பானையில வேக வச்சது மூணு அரிசி, அதுல ரெண்டு பச்சை ஒருத்தன் திங்கவே இல்ல, திங்காத பரம்பரைக்கு விட்டெருமை மூணு எருமை, அதுல ரெண்டு பொட்டெருமை ஒண்ணு ஈனவே இல்ல, ஈனாத எருமைக்கு விட்டக்காடு மூணு காடு, அதுல ரெண்டு பொட்டக்காடு ஒண்ணுல புல்லே இல்ல, புல் இல்லாத காசுக்கு கணக்கு புள்ள மூணு பேரு, அதுல ரெண்டு பேர் கூடு ஒருத்தனுக்கு கண்ணே இல்ல, கண் இல்லாத கணக்கு புள்ளைக்கு பொண்டாட்டி மூணு பேரு, அதுல ரெண்டு பேர் மொட்டை ஒருத்திக்கு முடியே இல்லைன்னு வாப்புல. அப்படி வந்து சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்ப வேற இதெல்லாம் ரீஎன்ட்ரி ஆகலாமான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. எந்த கழுதை எங்க எங்க போனாங்க? மறுமலர்ச்சி திமுக என்பது ஒரு நதி போல ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனால் இன்றைக்கு ஓடிக்கொண்டே இருக்கும். எந்த பிரச்சனை இருந்தாலும் இஷ்யூ பேஸ் அடிப்படையிலே தான் நாங்கள் எதிர்கொள்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க இந்த கூட்டணி அந்த கூட்டணி எல்லாம் கொள்கை கூட்டணி என்று இந்தியாவுல ஒண்ணும் கிடையாது. எல்லாம் வந்து ஓட் அட்ஜஸ்ட்மெண்ட், சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் தான், கொள்கைன்னு ஒண்ணும் கிடையாது. இன்னும் சொல்லட்டுமா, இந்து மகா சபையும் முஸ்லீம் லீக்குமே கூட்டணி அமைச்சுக்குது இந்த நாட்டுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல, நாற்பத்தி ஒண்ணுல, நாற்பத்தி மூணுல வடகிழக்கு மாநிலங்கள், வங்காளதேசம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்கள்ல மூணு மாநில தேர்தல்ல ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அவங்கள மந்திரியாலாம் ஆயிருக்காங்க. அதனால கூட்டணி எல்லாம் இல்ல, இஷ்யூ பேஸ்ட் சரியா இருக்காங்களா? முன்னூத்தி எழுபது ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது வரும் பொழுது இன்றைக்கு காஷ்மீரிலே இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை விட இந்தியாவையும் காஷ்மீரையும் காப்பாற்ற வேண்டும் என நினைக்கின்ற ஜனநாயகத்துடைய தூணாக விளங்குகின்ற தலைவர் வைகோ அவர்கள் அன்றைக்கு பேசிய பேச்சுதான் இன்றைக்கு அவருடைய உடல்நிலை பாதிப்புக்கே ஒரு ஒரு காரணமாக அமைந்தது. நான் கூட சொன்னேன் நிறைய பேர்கிட்ட, இந்த தடவை வந்து தலைவர் போகாம இருந்தாலும் நல்லா இருக்கும். அவர் வந்து அந்த முன்னூத்தி எழுபது ஆர்டிக்கல் அவர் பேசினார், it's day day of shame and sorrow அப்படின்னு பேசினார் பாருங்க. அந்த பத்து நிமிஷம் பா கண்கொள்ளா காட்சி. அதுக்காக நாங்க குரல் கொடுத்துருக்கோம். ஏன் அந்த அவரு அவர் சம்பந்தப்பட்டவர் காஷ்மீர்ல இருக்கிறாரு நாங்க கவலைப்படலை. இந்திய ஜனநாயகம் இன்றைக்கு அடர்ந்த காடுகளுக்குள்ளே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்துவது அப்பொழுது அதற்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்பொழுதெல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய நிலைமையிலே தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்ன மாத்திரம் சொல்றேன், பைபிள்ல எனக்கு பிடிச்ச ஒரு வாசகம், துரோகம் எழும்பி நிற்கும் பொழுது அழைப்பு அழுது கொண்டிருக்கும். கசந்த நாட்களுக்கு மதுரமாக ஒரு இனிக்கும் காலம் உண்டு. வெறும் சிலையாக நின்ற கற்காடிகள் தித்திக்கும் தேன் ஊற்றாக மாறும். ஆகாது என்று தள்ளப்பட்ட கல் மூளைக்கல்லாக மாறும் என்று சொல்வார்கள். அந்த மூளைக்கல்லை நோக்கி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நடைபோட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எதற்கும் எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஆனால் எவனையும் எந்த இடத்தையும் சந்திக்கின்ற திராணியோடு ஆண்மை சக்தியோடு இன்றைக்கு மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. காந்தியார் இல்லாமல் எப்படி சுதந்திர போராட்ட வரலாற்றை நம்மால் எழுத முடியாதோ, மாசாத்தியினுடைய வீரம் செறிந்த வரலாறுகளை, ஆரண்யங்களை, மலைகளை தாண்டி மாபெரும் நெடும்பயணத்தை மேற்கொண்டானே, அந்த மாசாத்தியை சொல்லாமல் சீனம் சிவப்பான கதையை நம்மால் விவரிக்க முடியாதோ, சாலமன் என்கின்ற மன்னனை சொல்லாமல் ஜெருசலேம் ஆலயத்தை பற்றி நம்மால் எப்படி சொல்ல முடியாதோ, கொலுபொம்மைகள் இல்லாமல் எப்படி நவராத்திரி பண்டிகையை கொண்டாட முடியாதோ, அப்ரஹாம் லிங்கனுடைய வரலாற்றை சொல்லாமல் வீரம் செறிந்த அடிமைகளுடைய வரலாற்றை எப்படி நம்மால் சொல்ல முடியாதோ, அப்படி தலைவர் வைகோ இல்லாமல், துரை வைகோ இல்லாமல் திராவிட இயக்கத்தினுடைய சரித்திரத்தை தமிழ்நாட்டிலே யாரும் சொல்ல முடியாது என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மண்ணிலே நிற்கும், நிலைக்கும், வாழும், வளரும், தேரும், தெளியும். வெட்டட்டும் கூர்வாட்கள் பகையை நோக்கி, வெடிக்கட்டும் அதிர்வேட்டு போர் முழக்கம், எட்டட்டும் நெடுவானை ஈட்டி கூட்டம். நன்றி, வணக்கம்.